குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நான் ஒரு மூணு படம் பண்ணலங்க, நான் ஒத்துக்கிறேன், மூணு படம் பண்ணல. இந்த மாதிரி அஹ், சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாம தவறான போக்குல போகுதோ அப்படிங்கிற சந்தேகத்துல நான் ஒரு படம் பண்ணல. இன்னொரு படத்துல வந்து டைரக்டர் வந்து என்கிட்ட தவறா, நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி, நல்ல வேலையில இருக்கிறவங்க, அம்மா லாயர் வேற, ஆஹ் எல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்டோட போய் நிக்கிற எனக்கே ஒருத்தன் கேக்குறான்னா, ஊர்ல இருக்கிற டைரக்டர், ப்ரொடியூசர், கேமராமேன் எல்லாரும் லோலா இங்க, அவங்க எல்லாரும் பொம்பளை சுகத்துக்காக அலையறவங்கன்னு அவன் சொல்லுவான். பெண்கள் போய் அவனையாவது கையை பிடிச்சி இழுத்தாங்க வாங்கன்னு சொன்னாங்கன்னு எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சினிமால பாப்புலரா இருக்கும்போது நிறைய வந்திருக்கு இந்த மாதிரி. அவங்க வீட்டுல வந்து என்ன ஒரு அரசியல்வாதியோட இவங்களுக்கு நெருக்கம் ஆயிடுச்சு, அதனால போலீஸ் வந்து கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. உடனே இவங்க வந்து அந்த போலீஸுக்கும் சந்தோஷப்படுத்தி அந்த விஷயத்த ஆஃப் பண்ணாங்க அப்படிங்கிற தொனியில நம்முடைய அமைச்சர், முதலமைச்சர், எல்லா அமைச்சர்களும் நம்ம நம்ம ஆள்றவங்களே ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டிக்காரங்களா இருக்காங்க. இதுல சினிமாவை பத்தி நம்ம என்னத்த பேசுறது? அவர் எப்படி சிஸ்டத்தை கிளீன் பண்றேன்னு சொன்ன அளவுக்கு சமூக பொறுப்பு உள்ளவருக்கு இப்படி பத்தி எரியுது ஒரு விஷயம் தெரியவே தெரியாதுன்னு சொல்லுவாரா? எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கா?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் நடிகை திரு kasthuri அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கேரளாவில் ஆரம்பிச்ச இந்த hema committee அறிக்கை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்திக்கிட்டே இருக்கு. குறிப்பா சினிமா வட்டாரத்துல வந்து இன்னைக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற வார்த்தை வந்து பெருசா பேசப்படுது மேடம். இது எப்படி பாக்குறீங்க மெயினா?
நான் எத்தனை படம் பண்ணியிருக்கேன், அவங்க நான் பண்ண ஒவ்வொரு படமும் தங்கமான யூனிட்ஸ். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலஞ்சு படத்துல வந்து சம்பள பிரச்சனை வரும். நான் ஒரு மூணு படம் பண்ணலங்க, நான் ஒத்துக்கிறேன், மூணு படம் பண்ணல. இந்த மாதிரி அஹ் சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாம தவறான போக்குல போகுதோ அப்படிங்கிற சந்தேகத்துல நான் ஒரு படம் பண்ணல. இன்னொரு படத்துல வந்து டைரக்டர் வந்து என்கிட்ட தவறா பேசினாரு, எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அந்த படத்துல நான் ஒர்க் பண்ணேன். இதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் என்னோட ரெண்டாவது படம் தமிழ்ல. அது வந்து அந்த டைரக்டர் வந்து தவறா பேசினாரு, எனக்கு புரிஞ்சு போச்சு, நான் வந்துட்டேன், என்னை தூக்கிட்டாங்க படத்துல இருந்து. ஆனா படத்துல இருந்து தூக்கும் போது நீ எனக்கு நீ என்னோட சரியா கோஆபரேட் பண்ணல, என்கிட்ட சரியா பேசல நீ அப்படின்னு சொல்லி தூக்கல, நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தூக்குனாங்க. நாங்க சிரிச்சிட்டோம். எங்க தாயாருக்கு சிரிச்சிட்டோம்.
ஒரே ஏதோ ஒரு காரணம் சொல்லி தூக்குறாங்க.
ஆமா, யாருமே வந்து நீ வரல அப்படின்னு சொல்லி தூக்க மாட்டாங்கல்ல. அது இது நான் இத்தனை படம் நடிச்சதுல எனக்கு அந்த ஒரு இன்சிடென்ட், அதுக்காக சொல்றேன், வரல அந்த மாதிரி என்ன மொத்தமே எனக்கு மூணு தடவை நடந்திருக்கு.
தூக்கிட்டாங்க. செகண்ட் ஃபில்மு உனக்கு நடிக்க வரல, டான்ஸ் வரல அப்படியே தான் சொல்லியிருந்தா கூட ஒருவேளை உண்மைன்னு நினைச்சிருக்கலாம். நீ ஒல்லியா இருக்க அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க. நாங்க சிரிச்சிட்டோம். ஏன்னா முதல் தரம் பார்த்து ஆடிஷன் எடுத்து ஸ்கிரீன் டெஸ்ட் எடுத்து தான் நம்ம அந்த படத்துல நடிக்கிறோம். அப்ப தெரியல நான் ஒல்லியா இருக்கேன்னு. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் ஒரு ஷெட்யூல் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டைரக்டருக்கு என்னோட தனியா பேச பேசி அவருக்கு வந்து நான் அவர் மானத்தை கொஞ்சம் வாங்கிட்டேன் பிரைவேட்டா. அப்பவே என் கேரக்டர் தெரியும்ல, நான் வந்து அவரை அசிங்க ஆஹ் அவரை அசிங்கப்படு அவரை கேவல நான் கொஞ்சம் அசிங்கப்படுத்திட்டேன்.
ஓப்பனா ஓப்பனா மானத்தை வாங்கிட்டீங்க.
அவருக்கு அது மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் என் முகத்துல அவரால் முழிக்க முடியாது, எனக்கு புரியுது. அதனால என்னை தூக்கிட்டாங்க. அப்பதான் அப்பதான் நான் ஒல்லியா இருக்கேன்னு அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது போல இருக்கு. சோ எனக்கும் நான் என்னோட அப்பா அம்மா நல்ல எஜுகேட்டட் ஃபேமிலி, நல்ல வேலையில இருக்கிறவங்க, அம்மா லாயர் வேற, ஆஹ் எல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்டோட போய் நிக்கிற எனக்கே ஒருத்தன் கேக்குறான்னா தே இவங்க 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 வந்து ஒரு கோழிக்கு குஞ்சு மாதிரி அமுக்கிடலாம், பாவம் திக்கத்து எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமுக்க பாப்பாங்க.
இவ்வளவு பிரச்சனை
பராசக்தி படத்துல கூட இருந்துச்சு. அந்த பொண்ணு சினிமா நடிகை கிடையாது. பராசக்தி படத்துல கேரக்டர் ஸ்ரீரஞ்சனி கேரக்டர், நீங்க படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நடிகர் திலகம்.
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
அதுல வந்து ஏன் கல்யாணி ஓடினா, ஏன் வாழ்க்கையின் ஓரத்துக்கே கல்யாணி ஓடினா, அவ சினிமா நடிகையா? ஆனா அவளை துன்புறுத்தினது ஆண் சமூகம். அது உண்மைதான். ஆண்கள் இருக்கிற வரைக்கும் ஆணால தொல்லைகள் இருக்கும். பெண்கள் போய் எவனையாவது கையை பிடிச்சி இழுத்தாங்க வாங்கன்னு சொன்னாங்கன்னு எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சினிமால வாங்க நான் உங்க கூட வர்றேன், எனக்கு சான்ஸ் கொடுங்க வாங்க அப்படின்னு யாராவது ஒரு பொண்ணு சொன்னதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல இத்தனை வருஷத்துல இவ்வளவு கிசு கிசு நாம வந்து ஊடகத்துல பாக்குறோம்ல, எங்கேயாச்சும் வாங்க சார் வாங்க சார் நீங்க வந்து என்ன வச்சுக்கோங்க சார் ஏதாவது ஒரு பொண்ணு கேக்கு கேட்டு அந்த மாதிரி எழுதி நீங்க பாத்திருக்கீங்களா? எங்கேயாவது அம்மா தாயே நீ அந்த மாதிரி எல்லாம் என்ன கூப்பிட்டுறாதம்மா, நான் நல்லவம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு ஒருத்தர் அப்படின்னு எங்கேயாவது எவனா கிசு கிசு எழுதி இருக்கிறானுங்க? ஒரு செய்தி எழுதியிருக்கானா? அந்த படத்தில் நடிக்கும் ஹீரோயின் ஹீரோவை கூப்பிட்டாராம், அந்த ஹீரோ உடனே கையெடுத்து கும்பிட்டு ஓடி போய் விட்டாராம் அப்படின்னு என்னைக்காவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இந்த படத்தில் நடிக்கும் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கசமுசாவாம், ஹீரோவுக்கு அந்த ஹீரோயின் மேல் கண்ணா கிசு கிசு கூட அப்படிதான் வருது. அப்புறம் நீங்க ஆம்பளை மேலதான் போய் குற்றம்னா ஆமா
இல்ல இல்ல இவ்வளவு பிரச்சனைக்கு என்ன யாரு காரணம் நினைக்கிறீங்க மேடம்?
அதான் சொல்லிட்டேனுங்க, நல்லவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆனா கெட்டவர்களும் இருக்கிறாங்க. அந்த கெட்டவர்கள் தான் காரணம்.
இப்ப இவ்வளவு விஷயங்கள்
நல்லவனை கெடுக்கிறதுக்குன்னு நல்லா இருப்பான், அந்த நல்லவனை கூட கெடுக்கிறதுக்குன்னு நாலு பேர் வந்து சேருவாங்க. ஏய் நீ வந்து பெரிய நீ பெரிய ப்ரொடியூசர்ப்பா, நீ பெரிய டைரக்டர்ப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கெடுக்கிறதுக்கு கூட வந்து சேருவாங்க.
இப்ப இவ்வளவு பிரச்சனை இல்ல.
ஆனா மேக்சிமம் பீப்புள் ப்ரொஃபஷனலா தாங்க இருப்பாங்க. மேக்சிமம் பீப்புள் ப்ரொஃபஷனலா தான் இருப்பாங்க. இந்த கெடுக்கிறான் பாரு, அவன் வந்து எப்படி தெரியுமா கெடுப்பான்? ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாரும் விபச்சாரி, எல்லாரும் படுக்க தயாரா இருக்காங்கன்னு சொல்லுவான். ஊர்ல இருக்கிற டைரக்டர், ப்ரொடியூசர், ஆஹ் கேமராமேன் எல்லாரும் லோலா இங்க, அவங்க எல்லாரும் பெம்பளை சுகத்துக்காக அலையறவங்கன்னு அவன் சொல்லுவான். ஏன்னா அவன் அப்படி அவனோட வியாபாரத்துக்கும் அவனுடைய சொந்த நோக்கங்களுக்கும் அப்படி சொல்லி பரப்புறது முக்கியமா இருக்கு. இவனை நம்பி பத்திரிகைக்காரங்க ஆஹ் சுவாரஸ்யமா இருக்குன்னு சொல்லி வம்பு எழுதுறாங்க. இதுல உண்மைங்கிறது இத்தனூன்னு தான் இருக்கு. என்னை பத்தி எத்தனை கிசு கிசு வந்திருக்கு தெரியுமா ஆண்டனி? என்னை பத்தி எத்தனை கிசு கிசு வந்திருக்கு. அவங்க கூட இருந்து இவங்க அவர் வச்சிருந்தாங்க, இவங்க வச்சது வந்திருக்கு. எப்ப சினிமால பாப்புலரா இருக்கும் போது நிறைய வந்திருக்கு. நான் வந்து தமிழ் பெண், தமிழ் படிக்க தெரிந்த பெண். இதுவே ஒரு நார்த் கேர்லியா தெலுங்கு பொண்ணையோ நீங்க எழுதுனா அவங்க பார்க்க கூட மாட்டாங்க. அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. என் தலையெழுத்து நான் தமிழ் பெண், நான் வந்து படிச்சு தொலைச்சிருவேன். ஃபர்ஸ்ட் டை ஃபர்ஸ்ட் ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்த போது எனக்கு எங்க அம்மா என்னோட ப்ரொஃபஷனல் லைஃப்பை முடிச்சு அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. அப்ப எனக்கு நேரம் இல்லை உட்கார்ந்து என்னை பத்தி வம்பு படிக்கலாம் எனக்கு நேரம் இல்லை. மூணு ஷிஃப்ட் நான் நடிச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் திருமணமாகி ஒரு குழந்தைக்கு தாயான பிறகு குத்து விளக்கு அப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடுறேன். அது ஒரு கம்பேக் எனக்கு அந்த தமிழ் படம்ங்கிறதுல.
தமிழ் படத்துல.
ஆஹ் அந்த டான்ஸ் ஆடுறேன். அந்த படத்துக்கு வாய்ப்பு எனக்கு வந்து என்னுடைய FITNESS-அ பார்த்து தான் வந்துச்சு. என்னுடைய ஃபிட்னஸ்க்காக தான் கொடுத்தாங்க. அந்த ஆமா டைரக்டர் அமுதனோ, ப்ரொடியூசர் துரை தயாநிதியோ, ஆஹ் கேமராமேன் நீரவ் ஷாவோ, க இசையமைப்பாளர் கண்ணனோ, இல்ல அந்த படத்துல சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும் எல்லாரும் ஒரு குடும்பமா பிரதர்ஸா தான் பழகணும். என்ன பிரதர் சிஸ்டர்லியா தான் நம்ம வந்து அந்த இதுக்கு போறோம். ஏன் ஆனா போய் அந்த இடத்துல அதுல காஸ்டியூம் டிசைனர் குத்து விளக்கு குத்து விளக்குன்னு அவுத்து போட்டு ஆடுங்கன்னு ஒருத்தங்க சொல்லுவாங்க இல்ல, ஏன்னா அது கவர்ச்சி நடனம் இல்ல. அதுல கவர்ச்சியான அந்த உடைய வடிவமைத்து கொடுத்தது வாசுகி பாஸ்கர், ஒரு பெண். நாங்க எல்லாரும் ப்ரொஃபஷனல். எனக்கு மேக்கப் மேன் வந்து எனக்கு நான் செல்ஃப் மேக்கப், எனக்கு ஹேர் ட்ரெஸ் வந்து இது ஆண், அந்த ஆண் என்னுடைய ஃபேமிலி மெம்பர் மாதிரி. என்னோட காஸ்டியூம் அசிஸ்டன்ட் ஆண், எல்லாருமே என் டிரைவர் ஆண், எல்லாருமே ஆண்கள். நாங்கெல்லாம் ப்ரொஃபஷனலா நீட்டா பண்ணோம். ஓகே. ஆனா அந்த படம் வெளியே வந்து அந்த பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் ஃபேமஸ் ஆனப்ப ஜூனியர் விகடன்ல என்னை பத்தி அசிங்கமா ஒரு கிசு கிசு எழுதுனாங்க. இந்த மாதிரி அவங்க வீட்டுல வந்து என்ன ஒரு அரசியல்வாதியோட இவங்களுக்கு நெருக்கம் ஆயிடுச்சு, அதனால போலீஸ் வந்து கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. உடனே இவங்க வந்து அந்த போலீஸுக்கும் சந்தோஷப்படுத்தி அந்த விஷயத்த ஆஃப் பண்ணாங்க அப்படிங்கிற தொனியில ஒரு கிசு கிசு எழுதுனாங்க. எவ்வளவு ரொம்ப அசிங்கம் இல்ல? இது வந்து எங்கேயோ ஏதோ யாரோன்னு தெரிஞ்சா ஓகே. இது ஜூனியர் விகடன்ல வருது. நான் ஜூனியர் விகடன் ரெகுலரா படிக்கிற ஆளு. ஏன்னா எனக்கு அரசியல் ஆர்வம் அதிகம். நான் ரெகுலரா படிக்கிற ஆளா, நான் லா கிராஜுவேட்டு. நான் எப்பவுமே இது தமிழ்நாட்டு நடப்பு பார்த்தேன். இதுல வந்து இந்த இதை நான் என்னை பத்தியே என் போட்டோ வேற அழகா போட்டிருக்காங்க, முகத்தை மறைச்சி மான் நடிகை அப்படின்னு. நான் வந்து ஜூனியர் விகடனுக்கு ஃபோன் பண்ணேன், என்னங்க இது, யாருங்க இந்த மாதிரி எழுதிருக்கிறது, என்ன விஷயம்? அஹ் ஏன்னா நான் இருக்கிறது ஜெர்மனில, அஹ் ஜெர்மனில இருந்து வந்து நான் இந்த படத்தை பண்ணிட்டு திரும்பி நான் ஜெர்மனிக்கு போயிட்டேன். எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. நீங்க இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதுக்கு, <laughs> இல்ல நீங்க கரண்ட்ல இருக்கீங்கன்னு சொல்லி சுவாரஸ்யமா ஏதாவது எழுதலாம்னு எழுதணும். என் வாய் சும்மா இருக்குமா? நான் கேட்டேன், சுவாரஸ்யமா எழுதுறீங்கன்னா உங்களுடைய வீட்டு பெண்களை பத்தி எழுத வேண்டியது தானே? இல்ல நீங்க சினிமா செய்தியில எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா போடலான்ட்டு இன்னைக்கு இதுதான் ட்ரெண்டிங் அப்படின்னு பதில் சொன்னாங்க. இம்மி அளவு கூட நெருப்பு இல்லாம புகையுமான்னு கேப்பீங்க. இம்மி அளவு நெருப்பா, அங்க விறகு கட்ட கூட இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா ஒரு நியூஸ் வருது. என்னை பத்தின ஒரு நியூஸ ஒளிவு மறைவில்லாம இன்னைக்கு வெளிப்படையா உங்ககிட்ட நான் சொல்றேன். இந்த நியூஸ் எனக்கு பொய்ன்னு தெரியும் தம்பி. படிச்சவன் யாருக்கு பொய்ன்னு நினைப்பான்? எல்லாரும் உண்மைன்னு தானே நினைப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த மாதிரி சினிமாவுல நிறைய நியூஸ் பொய் தான், உண்மைகளும் இருக்கு. ஆனா லவ் பண்றவங்களை வந்து நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற குடைக்குள்ள எப்படி கொண்டு வருவீங்க? இப்போ ஒரு டாப் ஹீரோயினையும் ஒரு திருமணமான ஒரு ஹீரோ நடிகரும் அஃபேர்ல இருந்தாங்க. ஓகே, அவங்க வந்து லவ் பண்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவங்க காதலிக்கிறாங்க.
ஆமா,
இது அந்த காதல்ல எனக்கு ஏற்பு கிடையாது. ஓகே, ஆனா நான் வெளிப்படையா பேசலாமா தம்பி?
புரியுது புரியுது.
சொல்லிடவா?
இல்ல பே- பேசலாம் மேடம். இல்ல சொல்லிருங்க, ஓப்பனா சொல்லிருங்க,
ஆஹ் எனக்கு யார சொல்றேன்னு உங்க எல்லாருக்குமே புரியும். அந்த காதல்ல எனக்கு ஏற்பு கிடையாது.
பாக்குற எல்லாருக்கும் புரியும்.
ஏன்னா கல்யாணமாகி குடும்பம் குழந்தைகள்னு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை நம்ம அந்த மாதிரி, ஆனா காதலுக்கு கண்ணில்லை, ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கிறது நம்ம யாரு ஜட்ஜ் பண்ண முடியும்? ஆம்பளையும் ஆணும் ஆணும் காதலிக்கிறாங்க, பெண்ணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க. இன்னைக்கு மூன்றாம் பாலினத்தவர் காதலிக்கிறாங்க. அவங்க எல்லாம் காதலிக்க கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? குடும்பஸ்தனை காதலிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஒரு குடும்பஸ்தனை ஒரு குடும்பத்தை கலைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் என் கேள்வி என்னன்னா, அப்ப அந்த உறவுல, திருமணம் கடந்த உறவுல இருக்கிற அந்த ரெண்டு பேர்ல அந்த நடிகை சிங்கிள், அவங்களுக்கு கல்யாணமோ கணவனோ எதுவும் கிடையாது, அவங்க சிங்கிள்.
ஏன்னா அவங்க குடும்பத்தை பாதிக்கும் இல்ல.
ஆனா அவங்க என்ன வேணா செய்யலாங்க, அவங்க சுதந்திரம், அவங்களுடைய பர்சனல் வந்து அவங்களுடைய பர்சனல், அவங்களுக்கு யாரோட விருப்பப்பட்டாலும் அவங்களுக்கு போறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தையும், இரண்டு குழந்தைகள், அதுல ஒரு குழந்தை ஒரு பெண் குழந்தைக்கு தகப்பனாகவும் ஒரு பெண்ணுக்கு கணவராகவும் இருக்கக்கூடிய அந்த நடிகர் அவர் செஞ்சது தானேங்க தப்பு. அவருக்கு அப்படி ஒருத்தரை ஏமாத்துற உரிமை கிடையாது. நடிகையை தான் நாம சொல்றோம், இன்னைக்கு வரைக்கும் நடிகையத்தான் நாம பேசுறோம், நடிகரை பேசுறது இல்ல. ஏன்? செஞ்ச தப்பு யாருது? சிங்கிள் பர்சன் யாரோட போனா உங்களுக்கு என்ன? அத பத்தி பேசுறதுக்கு யாருக்கு வந்து வாய் இருக்கு?
இல்ல மேடம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி போகலாம் மேடம்.
நீங்க கேட்க மாட்டீங்க, ஏய் நான் சிங்கிள்பா, நான் சிங்கிள் ஜாலியா இருக்கேன், நான் நான் சிங்கிள் சிங்கம் சொல்ல மாட்டீங்க.
இல்ல இல்ல கல்யாணம் ஆகி- இல்ல இல்ல
பெண்ணும் சிங்கிளா இருந்தா என்னவோ பண்ணிக்கிட்டோம், அது அந்த பர்சனலுக்குள்ள நம்ம பேசுறதுக்கே நமக்கு உரிமை கிடையாது. பட் கல்யாணமான ஒரு ஆண் அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இரண்டாம் உறவை தேடி போகும் பொழுது நம்ம சும்மா ஏங்க நம்ம நம்முடைய அமைச்சர், முதலமைச்சர், எல்லா அமைச்சர்களும் நம்ம நம்ம ஆள்றவங்களே ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டிக்காரங்களா இருக்காங்க. இதுல சினிமாவை பத்தி நம்ம என்னத்த பேசுறது? அப்புறம் நீங்க ஆண்களை திட்டுற ஆண்களை திட்டுறேன்னா யாரு யாரு ரெண்டு எத்தனை பெண்களுக்கு ரெண்டு புருஷன் இருக்காங்க? எத்தனை பேருக்கு இருக்காங்க? செய்தி பெருசா வருது, கள்ள உறவு அப்படின்னு வரும். அந்த பெண்ணை நாம அவ்வளவு அசிங்கமா இந்த சமூகம் பார்க்கும். மாட்டிக்கினாங்கன்னா மாட்டிக்கிட்டு ஆமா வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு போறான் ஆம்பளை எல்லாம். தப்பு ஆம்பளைங்க மேலதான் இருக்கு.
இல்ல மேடம், இப்ப நம்ம இவ்வளவு பேசுறோம்ல, இப்ப இது வரைக்கும் அந்த சினிமா வட்டாரத்துல இவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட பல பெண்களை பாதிக்கப்பட்டா சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் மூத்த நடிகர்கள் யாருமே வாய் திறக்கல மேடம், என்ன காரணம்?
நேத்து ரஜினி அவர்கள் எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னாரு. நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். எனக்கு ரொம்ப எனக்கு நிஜமா, ஏன்னா நான்லாம் ரஜினியுடைய பேய் ரசிகை. அவர் கட்சி ஆரம்பிக்க போறாருன்றதை நம்பி நான்லாம் பயங்கர பில்டப் எல்லாம் கொடுத்து பொதுல நான் நான் பேசியிருக்கேன், அவர் அவர் வர்றாருங்க அப்படின்னு வெளியே போய் அவரே கூப்பிட்டு எனக்கு சொன்னாரு. நான் அவருக்காக அந்த கட்சிக்காக உழைப்பையும் எதிர்பார்ப்பையும் அர்ப்பணித்த பலரில் நானும் ஒருத்தி. தலைவரா தமிழ்நாட்டுக்கு தலைமை ஏற்க போறாருன்னு நினைச்சு சிஸ்டம் கிளீன் பண்ணணும்னு சொன்னப்போ சிஸ்டத்தை கிளீன் பண்ண போறாருன்னு நினைச்சு ஏமாந்தவள்ல நானும் ஒருத்தி. அவர் எப்படி சிஸ்டத்தை கிளீன் பண்றேன்னு சொன்ன அளவுக்கு சமூக பொறுப்பு உள்ளவருக்கு இப்படி பத்தி எரியது ஒரு விஷயம் தெரியவே தெரியாதுன்னு சொல்லுவாரா? எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கா? என்னால நம்ப முடியல. அவர் வந்து படப்பிடிப்புலதான் இருக்காரு, எங்கேயோ செவ்வாய் கிரகத்துல இல்ல. இங்கதான் ஹைதராபாத்லதான் வேட்டையன் படப்பிடிப்பு முடிச்சிட்டு திரும்பி வர்றாரு. அவருக்கும் ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் சினிமால தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னது நான் கேள்வியே படலையே, அப்படியா சிவாஜி செத்துட்டாரா அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்க முடியாத ஒரு வருத்தம் எனக்கு. ஏன் தெரியுமா? அவரு யாராச்சும் ஒருத்தர் வந்து இப்போ விசித்ரா பேசுறாங்க, radhika மேடம் பேசுறாங்கிறதுக்கும் ரஜினி பேசினாரு குரல் கொடுத்தாருங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ரஜினி குரல் கொடுத்தாருன்னா ஒரு பிரச்சனைக்கு அது வந்து இமிடியேட்டா சால்வ் ஆகுங்க.
கண்டிப்பா.
அவர் எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார்.
இல்ல அததான் கேக்குறாங்க. சப்போஸ் எங்களுக்கு ஒரு ஆதரவாவது இருங்க அப்படின்னு தானே radhika மேடம் கேக்குறாங்க.
நானும் அதை தான் ஃபீல் பண்றேன். அவர் வந்து எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஜகா வாங்கினது வந்து அவ்வளவு பெரிய ஹீரோ. அவர் சொன்னா தமிழ்நாடே கேக்குங்க. அவர் தமிழ்நாடு என்ன, அவர் சொன்னார்னா அதோ மோகன் பாபு அடுத்தது கட்டாயப்படுத்தப்படுவார். அவரோட ஃப்ரெண்டு அங்க வந்து சிரஞ்சீவி மோகன் பாபு பேசி ஆகணும். ரஜினி மட்டும் வாய்ஸ் கொடுத்தாருன்னா இது இன்னைக்கு டே இம்மிடியட்டா இது வந்து இந்தியா முழுக்க பேசப்படும். அப்ப அவர் வந்து ஒரு பெண்கள் பக்கம் நிக்கிறாரு அப்படின்னு சொன்னா இது பேசப்படும். ஆனா அவர் பேசாம அவரு நான் அப்புறம் சொல்றேன்னு சொல்லியிருந்திருக்கலாம், இல்ல இத பத்தி விவரமான அறிக்கை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்திருக்கலாம். சுத்தமா தெரியாதுன்னு சொன்னது வந்து நம்பவே முடியல, நம்பவே முடியல. சரி, அப்படி ஒருவேளை நிஜமாவே நான் அந்த வழி கூட வரேன், அவர் நிஜமாவே படப்பிடிப்புல அவர் அவர் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்துட்டாரு, அவர்கிட்ட யாருமே பேசவே இல்லை, அவர் வந்து செய்தித்தாள் படிக்கிறதே இல்லை, சிஸ்டத்தை கிளீன் பண்ற, தமிழ்நாட்டுல போருக்கு தயாராக இருங்கன்னு கட்சிக்கு தலைவராக பேசிய ஒருத்தர் ஆஹ் செய்தித்தாளை வந்து படிக்க மாட்டாரு, அன்றாடம் செய்திகளை தெரிஞ்சுக்க மாட்டாருன்னு சொல்றதே எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிர்ச்சி. இருந்தாலும் நான் அந்த வழிக்கே வரேன், அந்த வழிக்கே வரேன். அவர் அப்படியே தெரியாம இருந்திருந்தாலும் ஏர்போர்ட்ல நாலு பேர் கேள்வி கேட்கும் போது என்னப்பா அது என்ன விஷயம்னு அவங்க கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சிருந்திருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
சரி, இது எனக்கு இப்ப தெரியல, நாளைக்கு விரிவான அறிக்கை கொடுக்குறேன்னு சொல்லி இவர் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆச்சு.
இப்பதான்ப்பா வந்திருக்கேன், இப்பதான் ஷூட் முடிஞ்சு வந்திருக்கேன், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
எது இப்ப ஆஹ் இப்ப இந்த இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல அவங்க டாட்டர்ஸ கேட்டு தெரிஞ்சிருக்கலாம், அவங்க ஒய்ஃப கேட்டு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களுடைய பள்ளி ஒண்ணு நடத்துறாங்க, அந்த பள்ளிக்கூட மாணவிகளை கேட்டு அவங்க பெற்றோர்களை கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். ஏதோ இது இது என்ன தட்டினா வருது நியூஸ், இது நாமெல்லாம் கழுதியா கத்திக்கிட்டு இருக்கோம். நாலு நாள் radhika பேசியிருக்காங்க, குஷ்பு தமிழ் தமிழ்நாட்டுல சொல்றேன், ரேவதி மேடம் பேசியிருக்காங்க, பார்வதி திருவோட்டு பேசியிருக்கிறாங்க, ஆஹ் ரஞ்சனி பேசியிருக்காங்க, ஷீலா மேடம் சந்திரமுகில ஷீலா மேடம் பேசியிருக்காங்க, சந்திரமுகில கோஸ்டார் அவங்க. எங்கேயாவது என்ன வஸ் இவ்வளவு பேர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஊரே, இது சினிமால இருக்கிறவங்க சினிமால தெரியாதுன்னு சொன்னா அது ஒரு வெக்கக்கேடு. அவர் வந்து இதுக்கான அறிக்கையை இன்னைக்கு சொல் அமைச்சிருக்கணும். மம்முட்டி அங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. mohanlal ஃபர்ஸ்ட் டே எந்த பதிலும் சொல்லாம போயிட்டாரு. கேரளால எல்லாரும் கை கொட்டி சிரிச்சாங்க, mohanlal மீம்ஸ் ஆக்கிட்டாங்க. அதை பார்த்து மம்முட்டி சுதாரிச்சுட்டு பேஸ்புக்ல அறிக்கை கொடுத்துட்டாரு. அப்படி செய்யணும். குற்றம் என்றால் குற்றவாளிகள், விஷால் இங்க பேசியிருக்காருல்ல, விஷால் மேலேயே குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆனா அவர் வந்து பொறுப்போட பேசியிருக்காரு. அந்த குரல் கொடுக்கணும். குற்றம் இருந்தா அதுக்கு குற்றவாளி. இப்ப என்ன ஆகுது தெரியுமா? என் ரஜினியோட ரசிகையாவே நான் இதை சொல்றேன், நீங்க தெரியாதுன்னு சொல்லிட்டு ஜகா வாங்கிட்டு போறதுனால என்ன ஆகுது, நீங்க எ- எதனால நீங்க பேச மறுக்கிறீங்க? யாரையாவது உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சு நீங்க யாரையாவது ப்ரொடெக்ட் பண்றீங்களா, இல்ல உங்களுக்கே இதுல வந்து ஏதாவது தர்ம சங்கடங்கள் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் வந்து வந்துருச்சு.
மறைக்க பாக்குறீங்களா?
நான் சொல்லல, இப்போ வாட்ஸ்அப்ப திறந்தா இதான் கேள்வி. ரஜினிய பிடிக்காதவங்க நாலு பேர் இருக்காங்கல்ல, ஆஹ் அரசியல் ரீதியா அவரை எதிர்க்கிறவங்க இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் நீங்க பாத்திருப்பீங்கல்ல, ஏன் அவர் வந்து கவனி ரஜினியுடைய மௌனம் ரொம்ப சந்தேகத்துக்கு இடமான ஒரு பொருளாக இருக்கு.
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
நான் வந்து சொல்லல அப்படி, ஆனா வாட்ஸ்அப்ல நான் ஒரு இது படிச்சுட்டேன், ரஜினியுடைய சம்பந்தம் இதுல இருக்குதா, அவருக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி வாட்ஸ்அப்ல ஒருத்தங்க வந்து அனானிமஸ் தானே மெசேஜ் போட்டு விட்டுடுறாங்க. அது பறந்துகிட்டு இருக்கு, பத்திக்கிட்டு இருக்கு. நான் அந்த அளவு கூட கேட்கல. உங்களுக்கு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், தெலுங்குல மோகன் பாபு ஃப்ரெண்டு, கன்னடத்துல ராஜ்குமார் ஃபேமிலி ஃப்ரெண்டு, மலையாளத்துல mohanlal மம்முட்டி ஃப்ரெண்டு, ஹிந்தியில அமிதாப் பச்சன் ஃப்ரெண்டு, இப்படி எல்லாரும் இருக்கும் பொழுது நீங்க எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா அப்ப அவங்கள யாராவது உங்ககிட்ட இத பத்தி பேச ரிக்வெஸ்ட் பண்ணாங்களா? அப்படி போகுது என் புத்தி.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
ரொம்ப எனக்கு ஏமாற்றம்.
இல்ல மேடம், இப்ப radhika மேடம் வந்து பல மூத்த நடிகர்கள் யாரும் பேசாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஆனா அவருடைய கணவர் சரத்குமார் அவர்கள் இதுவரை எதுவும் பேசலையே மேடம். அதற்கு ஒரு எதிர்ப்போ ஒரு மறுப்போ தெரிவிக்கலையே மேடம். எப்படி மேடம்?
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. நானும் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன். இந்த கேள்வி அருமையான கேள்வி.
இல்ல முன்னாள் தலைவரா இருந்திருக்காரு திரு சரத்குமார்.
இந்த கேள்வியிலேயே பதில் இருக்கு. இந்த சரத் சாரோட நான் வந்து ஆஹ் ராஜபாண்டின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன், பரம்பரான்னு ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கேன். சூப்பர் பர்சன், எஜுகேட்டட் பர்சன், ரொம்ப ப்ரொஃபஷனல், ரொம்ப நாகரி ரொம்ப நாகரிகமான ஒரு மனிதர், ஜென்டில்மேன், நிஜமா gentleman. I love working with him. Super, is a super person. Okay. ஆனா அவருக்கு நிறைய கிசு கிசுக்கள் இருக்கு. அவருக்கு நிறைய கிசு கிசுக்களை தாண்டிய செய்தியே இருக்கு. அவருடைய கடந்த கால வாழ்க்கைய இழுத்துருவாங்க. ஒருவேளை அதை யோசிச்சு சும்மா இருக்காரோ என்ன.
இல்ல இருந்தாலும் ஒரு முன்னாள் தலைவரா இருக்காங்க, ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சுங்க, இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும் கூட சொல்லியிருக்கலாம்ல ஒரு காமனா கூட.
சொல்லணும், கண்டிப்பா சொல்லணும். radhika மேடம் வீட்டுல முதல்ல தன்னுடைய கணவரை இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலையா? இத்தனை நேரம் வந்திருக்கணுமே, இத்தனை நேரம் வந்திருக்கணுமே.
இல்ல இது இல்ல இது வரைக்கும் இந்த இது வரல மேடம். முதல்ல அவரு பேசுவாருன்னு தான் கேக்குறாங்க சமூக வலைதளங்கள. முதல்ல சரத்குமார் அவர்கள் பேசுவாங்களா இது இது குறித்து அப்படின்னு தான் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஏன்னா சரத் சாரை பத்தி நிறைய நல்ல விஷயங்கள், அவங்க வந்து அவங்க ஃபேமிலியே வந்து ஒரு முற்போக்கான ஒரு உதாரணம், முற்போக்கு தனத்துக்கும் உதாரணமான ஃபேமிலி. பாத்தீங்கன்னா radhika மேடமுக்கும் ஆஹ் இதற்கு முன்னாடி திருமணங்கள் ஆயிருக்கு. இது வந்து அவங்களுடைய மூன்றாவது திருமணம்.
சரத் சாருக்கும் வந்து இது இரண்டாவது திருமணம். radhika மேடத்துடைய மகளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா அம்மாவா இருந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து அந்த மகள் ரொம்ப அழகா இன்ஸ்டால பகிர்ந்திருந்தாங்க. நாங்க ஒரு பிளெண்டட் ஃபேமிலி அப்படின்னு அழகா பகிர்ந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு புதுசு. பட் அந்த ஒரு ரொம்ப லிபரலான மைண்ட் இருக்கக்கூடியவங்க அதை நம்ம வந்து பா-, நான் பாராட்டுறேன் நான் பாராட்டுறேன். அதுக்கு ஒரு பெரிய மனசு எல்லாராலையும் முடியாது. அவங்க வந்து குடும்பமா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரலட்சுமியுடைய திருமண விழாவுல எல்லாருமே இருந்தாங்க. அது வந்து ஒரு அது எல்லாரும் அது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். நான் அதை பாராட்டு ஒரு வாழ்த்தோட பாக்குறேன். சோ அப்படி இருக்கக்கூடியவர்கள், அதுவும் ரெண்டு பேருமே போல்டு பீப்புள், ரெண்டு பேரும் அரசியல்ல இருக்காங்க, எலெக்ஷன்ல எல்லாம் நின்றுருக்காங்க. இவர் வந்து கட்சி தலைவரா இருந்து இன்னைக்கு பிஜேபியில ஒரு முக்கிய தலைவரா பார்க்கப்படுறாரு. கண்டிப்பா இவர் பேசலன்னு நீங்க சொல்றது எனக்கு அதிர்ச்சியும் ஏமாற்றத்தையும் தருகிறது. அவ்வளவு பேசுறாங்க radhika மேடம். அஹ் சரத் சார ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே.
இல்ல, இப்ப radhika மேடம் சொல்லியிருக்காங்க இன்னொரு விமர்சனம், நான் வந்து கேரவான ட்ரெஸ் மாத்த போகும்போது கேரவான ரகசிய கேமரா வச்செல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கசப்பான அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் வந்திருக்கா மேடம்? எப்படி மேடம்?
இல்ல radhika மேடம் இத்தனை வருஷமா நானும் சினிமால இருக்கேங்க. நான் நைன்டீன் நைன்டி டூல எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆச்சு. ஆஹ் முப்பது வருஷமா சினிமால இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நேத்து radhika மேடம் இன்டர்வியூல தான் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு வந்து எனக்கு சும்மா வெளியூர் போனா கூட பயமா இருக்கும். ஆனா சினிமா ஷூட்டிங் போனா ரொம்ப கே-, நான் ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ணுவேன். ஆஹ் சினிமால காரு, டிரைவர், கேரவன் இதெல்லாம் வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். அதுல வந்து radhika மேடம் இந்த மாதிரி அவங்களுக்கு நடந்துச்சுன்னு சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் முப்பது வருஷத்துல.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மேடம். அதாவது கேரளா மலையாள சினிமால கூட பத்து இருபது பேர் தான் மாட்டுவாங்க, ஆனா தமிழ் சினிமால கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நடிகர்கள் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி உங்களை போன்ற ஒரு சக நடிகைகள் தெரிவிச்சிருக்காங்களா? இது எப்படி பாக்குறீங்க?
யாருங்க அப்படி சொன்னது?
ரேகா நாயர்ங்கிற ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க, என் கண் முன்னாடியே மேனேஜர் வந்து ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போனாரு ஆஹ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாருக்கும் அனுபவங்கள் வேற வேறையா இருக்கும். ரேகா நாயருக்கு கிடைத்த அனுபவங்கள் ரேகா நாயருடைய சூழ்நிலையை பொறுத்து கிடைக்கும். kasthuriக்கு கிடைத்த அனுபவங்கள் kasthuriயின் சூழ்நிலையை பொறுத்து கிடைக்கும். எனக்கும் இங்க நடக்கக்கூடிய தவறுகளை பத்தி நிறைய தெரியுது. ஆனா ரேகா நாயர் அளவுக்கு இங்க எல்லாரும் மோசம் அப்படின்னு நான் நினைக்கல. எனக்கு நான் பழகினவர்கள் எல்லாரும் வந்து நல்லவங்களா தான் இருக்காங்க.
கண்டிப்பா மேடம், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்துகிட்ட மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.